ஹலோ சகோதரங்கள், எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். நேற்று வந்து ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த முதலாவது ஓடிஐயில் ஸ்ரீலங்கா வந்து வேறு லெவலில் விளையாடி வின் பண்ணிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா இங்கிலாந்து, நியூசிலாந்து அப்படியான டீம் வந்து இலங்கையில் வென்று கொண்டு போகிறது அவ்வளவு சுலபம் இல்லை. முக்கியமாக சொல்லணும்னா இலங்கைக்கு வந்து இவையில் வந்தினமெண்டா சும்மா வாரவன் போகிறவன் எல்லாம் ஸ்பின் போட்டு மடக்கி அக்களை ரொட்டி எறிஞ்சு போடுவாங்க. இருக்கிற பேட்ஸ்மேன் யாரும் ஒரு ஆள் கூட பத்து ஓவர் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளோட அசலங்கா மாதிரி. அசலங்கா ஸ்ரீலங்காக்குள்ளே வேறு எதுவும் டீம் வந்தால் சரி பந்து எடுத்து போட்டு மச்சம் முடிச்சு போடுவான். பேட்டிங் செய்கிறானோ இல்லையோ அது அடுத்த கட்டம், போலிங்கில் போட்டு மடக்கி எறிஞ்சு போடுவான். அப்போ நேற்று என்ன நடந்ததுண்டா, ஸ்ரீலங்கா வந்து போஸ்ட் பேட்டிங் முன்னுக்கு வந்து பெருசாக நல்லா விளையாட்டுன்னு சொல்லிடலாம். பதினஞ்சு சங்க வேலைக்கு போட்டான் இருபது ரன், விசாராவும் இருபது லட்சம், வேறு யாரும் சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் குசல் மெண்டிஸ் மட்டும் தனி ரெண்டு போராடி தொண்ணூற்றி மூணு ரன் அடித்தான். அதுவும் கடைசியாக செஞ்சரி அடிச்சிருக்கலாம். டீமுக்காண்டி வெள்ளாவை அடிக்க விட்டுட்டு தான் பார்த்து கொண்டு இருந்தார். இடையில பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கொஞ்ச நாளாவே கொஞ்ச நாளாக என்ன வந்ததுலேருந்தே லியானகை மட்டும் இடையில அந்த மிடில் ஆர்டர் லோ ஆர்டரில் சமாளித்து பேட்டிங் பண்ணுறான். மற்றபடி பெருசாக ஒருத்தரும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுவும் முக்கியமாக சதீர சமர வைக்கிறவங்களுக்கு பதிலாக இப்போ தனஞ்சய டி சில்வாவை எடுத்திருக்காங்க. உண்மையில் நல்ல ஒரு ஆப்ஷன் தான் நினைக்கணும். ஏன்னா அவனும் ஃபோம் இல்லை. தனஞ்சய டி சில்வா வந்து பெரிய ஒரு ரன் அடிக்காட்டியும் ஒரு போலிங் ஆப்ஷனாக இருப்பான் ஸ்ரீலங்கா கிரவுண்டில். அப்போ வந்து தனஞ்சய டி சில்வா எடுத்தாங்க. பேட்டிங்கில் பெருசாக சோபிக்கல, போல் கொஞ்சம் போட்டு கொடுத்தான், நல்லாவே எக்கனாமியாக போட்டு கொடுத்தான். அப்போ இருநூற்றி எழுபத்தொன்று டார்கெட்னு சொல்லி கிளம்புறாங்க. நம்மட இங்கிலாந்து டீம் வந்து எல்லாருக்குமே தெரியும் இது என்ன நடக்கும்ட்டு. முன்னு கொஞ்சம் கிட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா முதலாவது விக்கெட்டை வேலைக்கு இழந்துட்டாங்க. அங்கால வந்து ரூட் வந்தான். ரூட்டும் டக்கட்டும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் நல்லா விளையாடி மேட்சை வென்றுவாங்கன்னு பார்க்க ரெண்டு பேர்ட்ட விக்கெட்டும் போட்டுது. அதே முக்கியமாக ரூட் அவுட் போடவே முழு பேருக்கும் தெரிஞ்சுது இனி வந்து ஸ்ரீலங்கா ஸ்பின்னை வச்சு சுழட்டி வென்றுவாங்கன்ட்டு. அதே மாதிரி மலை மலட்டு போட்டு சுழட்டி வந்துட்டாங்க. பெருசாக ஒரு தரம் அங்கால சோபிக்கல. சும்மா கடைசி நேரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேர் சும்மா சும்மா அடிச்சவே அது வேறு பிரச்சனை. ஆனால் ஒட்டு மொத்தமாக பார்க்க இருநூற்றி எழுபது ரன் அடிக்க ஸ்ரீலங்கா ஸ்பின்னை போட்டு சுழட்டி போடுவாங்க தான் எல்லாரும் நினச்சது. அதே மாதிரி இருநூற்றி எழுபது ரனுக்கு சுழட்டி போட்டாங்க. இப்போ மிச்சம் ரெண்டு மேட்ச் இருக்குது. இந்திய இங்கிலாந்து வந்து சீரீஸை கைப்பற்றி மூணு கேட்டிங்கன்னா வாழ்க்கையிலையும் கைப்பற்றாது. அது சில டீமை நேர்ந்து விடுறது. ஸ்ரீலங்காவுக்கு வந்தால் அவைகளால் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. அப்படி ஒரு டீம் தான் நம்மளோட இங்கிலாந்து டீம். இங்கிலாந்து டீமில் வந்து பேட்டிங் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஸ்ரீலங்கா கிரவுண்டில் அடிக்கிற அளவுக்கு பேட்டிங் இருக்கும்னு கேட்டால் இல்லை. ஸ்பின்னை வச்சு சுழட்டி ஆக்களை முடிச்சு போடுவாங்க. ஃபாஸ்ட் பவுலிங் வந்து ஸ்ரீலங்காண்ட நான் நெச்சும் பார்க்கல. பிச்சில் குத்தி போட்டால் அது பரவாயில்லை, பிச்சில் குத்தாமையே போடுறாங்க. வேறு வரி கிரவுண்டுக்கு போனால் நான் நிற்கல. அதுவும் இங்கிலாந்து வழியாக போனால் ஸ்ரீலங்கா வந்து அஞ்சூறுக்கு இஞ்சூறு அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உள்ளூர்லேயே கழிக்கின்றது நல்லது. எதை எப்படி வந்து ஸ்ரீலங்கா வந்துட்டு வேறு லெவல் சந்தோஷம். நாங்கள் அடுத்த மேட்சில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க.